இப்போ நம்ம எல்லாருமே இந்த ஃபோர் வே, டூ வே இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் கார்லாம் பயங்கர ஸ்பீடாக ஓட்டி நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வருது. முன்னாடி வந்து ஆக்சிடென்ட்ஸை வந்து குறைக்கிறதுக்காண்டி தான் அவங்க இந்த நான்கு வழிச்சாலைகள்லாம் உருவாக்குனதே. ஆனால் அதுக்கப்புறம் ஏன் இவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது? அதுக்கு காரணம் வந்து முன்னாடி இருந்தது வந்து ரோடு ஒரே ரோடாக இருக்கும்போது ஒன்றுக்கு ஒன்று நெரிசலாகிக்கிறதுங்கிறதுக்காண்டி தான் அவங்க ஃபோர் வேஸ் உருவாக்குனாங்க. ஆனால் இப்போ இருக்க எல்லோரும் என்ன நினைக்கிறோம், நம்மளுக்கு ரோடு ஃப்ரீயாக இருக்குது, நம்ம எவ்வளோ ஸ்பீடாக வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வேகமாக ஓட்டுறோம். நம்ம வேகமாக ஓட்டுறோம், எதிர்த்தாப்புல ஒருத்தவங்க நல்லா நிதானமாக ஓட்டிக்கிட்டு வரலாம். ஆனால் நம்மளுக்கு திடீர்னு ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போய் எதிர்த்தாப்புல அமைதியாக வந்தவங்களையும் நம்ம ஆக்சிடென்ட் பண்ணிடுறோம். அதில் அவங்களுடைய உயிர் சேதம் எது வந்தாலும் நம்ம மனசாட்சியோடு இருக்கவங்களா இருந்தால் அந்த மனசாட்சியே நம்மளை உறுத்தி உறுத்தி நம்மளை ரொம்ப கவலைக்கு உள்ளாக்கிறோம். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, எங்கள் ஊரில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க இப்படி தான், அவங்க நிதானமாக போயிருந்துருக்காங்க. ஆனால் எகுத்தாப்புல வந்த கார்காரவங்க ரொம்ப ஸ்பீடாக வந்து அவங்கள இடித்து அந்த வண்டியில் ட்ராவல் பண்ண எல்லாத்துக்கும் அதில் வந்து எல்லாத்துக்குமே பயங்கரமான காயங்கள், ஒருத்தர் கூட இறந்து போயிட்டாங்க. அது எவ்வளோ பெரிய மனவேதனை. அதனால் தயவு செய்து இந்த தவறு செய்யாதீங்க. நன்றி.